நெல் வந்து எங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து நெல் ரகங்கள் வந்து நிறைய வெளியிட்டு வரோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவையிலேருந்து கிட்டத்தட்ட 50 ரகங்களுக்கு மேலாகவும், அப்புறம் ஆடுதுறைன்ற ஒரு முக்கியமான இடத்துலேருந்து ஒரு 50 ரகங்களுக்கு மேலவும் வெளியிட்டிருக்கோம். இங்கே வந்து எங்கள் அது மட்டும் இல்லாமல் நாட்டு ரகங்கள், நெல்லில் பல நாட்டு ரகங்களையும் நான் வெளியிட்டிருக்கோம். இந்த நாட்டு ரகங்கள் வந்து காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அதிக மகசூல் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியிடப்பட்ட ரகங்கள். சில நெல் ரகங்கள் வந்து வாசனை நெல் வகைகள். இதெல்லாம் இந்த பிரியாணி ரைஸ்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, உணவுக்கு வந்து சில பேர் டேஸ்ட்டுக்காக சாப்பாடு பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு அப்புறம் ஊட்டச்சத்து, துத்தநாக சத்து, அந்த சத்துலாம் இருக்க மாதிரி ரகங்கள் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதெல்லாம் வறட்சியை தாங்கி கூடிய நிலங்கள், உப்பு நிலங்களுக்கு ஏற்ற ரகங்கள், அப்புறம் ஊட்டச்சத்து மிகுந்த ரகங்கள், வாசனை நெல் ரகங்கள், அப்புறம் பல்கலைக்கழகத்தால் வெளியிட இது நெல் வந்து நம்ம உணவு உற்பத்தியில் முக்கியமான பங்கு வகிக்கிறதா நெல்.